ஸோ அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அழுத்தம் மாறா நிகழ்வு. ஆல்ரெடி பார்த்த நிகழ்வுக்கு கண்டினியூஷன் தான் அது. இப்போ அழுத்தம் மாறா நிகழ்வு அப்படின்னா பேர்லயே மீனிங் இருக்கு. இங்க அழுத்தம் மாறாது. அப்ப அழுத்தம் மாறாம இருந்துச்சு அப்படின்னா இது சார் ஜீரோ ஆகும். இந்த இடத்துல வேற எதுவுமே ஜீரோ ஆகாது. இப்போ நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னது, எப்பயுமே delta U zero. Delta sir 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 எடுத்த இன்னொரு விஷயம் தப்பா சொல்லிட்டேன். 1.1 எடுத்துக்கிட்டீங்களா? சரி ஓகே, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். 1.1 சொல்லி 1.1. ஸோ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அழுத்தம் மாறா நிகழ்வு. அழுத்தம் மாறாத நிகழ்வு அப்படின்னா இந்த ப்ராசஸ் மொத்தமா முடிகிற வரைக்கும் அழுத்தம் என்ன ஆகாது, மாறாது. ஸோ அப்போ எப்பயுமே டெல்டா you, அதாவது அக ஆற்றல் மாறுபாடுக்கான ஃபார்முலா நிகழ்வை பொறுத்து சேஞ்ச் ஆகாது அப்படிங்கறத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். So delta U is equal to nCV delta T. nCV delta டிங்கிறது இது கான்ஸ்டன்ட் வால்யூம்க்கான ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி. மாறாத கன அளவின் போது தன்வெப்ப ஏற்பு திறனை பயன்படுத்துறோம். ஆனா இங்க மாறாத அழுத்தம் இருக்கே சார், கரெக்ட் தான். ஆனா டெல்டா you நிகழ்வை பொறுத்தனுடைய ஃபார்முலாவை மாத்திக்காது. யார் மாத்திக்குவா? Q, அதாவது வெப்ப பரிமாற்றத்துக்கான ஃபார்முலா வந்து எந்த வகையான நிகழ்வு அப்படிங்கிறத பொறுத்து மாறிடும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா Qக்கு என்ன ஃபார்முலா? NCP delta T. ஏன் CP வந்துச்சு? ஏன்னா Qங்கிறது நிகழ்வை பொறுத்து மாறக்கூடியது. இது என்ன நிகழ்வு? அழுத்தம் மாறா நிகழ்வு, அதனால CP வருது. அப்ப Qக்கு என்ன ஃபார்முலா வரும்? NCP delta T. நம்மளுக்கு வெப்ப இயக்கவியலுடைய முதல் விதி ஃபார்முலா என்ன? Q is equal to W plus delta U. So W is equal to Q minus delta U. Delta U அந்தாண்ட போச்சுன்னா மைனஸ் ஆகும். So W is equal to Q உடைய formula NCP delta T, delta U உடைய ஃபார்முலா என்ன? NCV delta T. எது காமனா இருக்கு? N-ஐயும் டெல்டா T-யும் காமனா வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா CP minus CV வரும். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் மேயர் தொடர்பு. CP minus CVங்கிறது என்னது? R. So அப்போ N delta T into R போட்டோம்னா cumulative என்ன ஃபார்முலா வரும்? W is equal to NR delta T. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல வேலை அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது W is equal to P delta V ஒரு ஃபார்முலா பார்த்தோமா? W is equal to என்ன பார்த்தோம்? P delta V ஒரு ஃபார்முலா பார்த்தோம். நல்லியல்பு வாயு சமன்பாடு என்ன? PV is equal to nRT. அப்போ W அப்படிங்கிறது PV அல்லது P delta V அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா PV is equal to nRT. So கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. சோ நம்ம செக் பண்ணிக்கிறதுக்காக யூஸ் பண்றோம். நான் ஃபார்முலா எப்படி தான் வருது? இந்த லாஜிக்கல தான் வருது. PV வரைபடம் வரைஞ்சோம், அதாவது அழுத்தத்துக்கும் கன அளவுக்குமான வரைபடம் வரைஞ்சோம் அப்படின்னா இந்த இடத்துல இது அழுத்தம் மாறா நிகழ்வு அப்படிங்கிறதுனால அழுத்தத்துக்கான அச்சுக்கு செங்குத்தா, ஓகேவா, பெர்பெண்டிகுலரா எப்படி இருக்கும் அந்த கோடு இருக்கும். இதுதான் PV வரைபடம், ஞாபகம் வச்சுங்க. சோ நெக்ஸ்ட் வந்து வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. இந்த பேர்லி மீனிங் இருக்கு, என்ன ஆகாது? இந்த நிகழ்வு முழுவதும் வெப்ப பரிமாற்றம் அமைப்பிலிருந்து சூழலுக்கோ இல்ல சூழலில் இருந்து அமைப்புக்கோ வெப்ப பரிமாற்றம் ஏற்படாது.
ஸ்டார்டிங்ல பார்த்தோம்ல, அமைப்பு ஒரு மூணு வகையா பிரிச்சோமா, திறந்த அமைப்பு, மூடிய அமைப்பு, தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்புன்னு சொல்லி. அந்த தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்புல மட்டும்தான் வெப்ப பரிமாற்றம் நடக்காது. அந்த வகையான அமைப்புல ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு தான் என்னது? வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா, வெப்பம் ஒரு அமைப்புக்குள்ள ஜீரோ கிடையாது, வெப்ப பரிமாற்றம் தான் ஜீரோ ஆகும். அப்ப வெப்ப பரிமாற்றம் இல்லைங்கிறதுனால Q 0 போடுறோம். முதல் விதிப்படி Q is equal W plus delta U. இந்த இடத்துல Q 0 ஆயிடுச்சு. அப்ப W is equal to minus delta U. Delta U எப்பயுமே ஃபார்முலா என்ன? N CV delta T. இது மாறவே போறது கிடையாது. அப்ப எப்பயுமே டெல்டா Uங்கிறது NCV delta T அப்படின்னா W க்கு ஃபார்முலா என்ன பண்ணலாம்? டெல்டா Uக்கான ஃபார்முலா எழுதி அப்படியே மைனஸ் போட்டா முடிஞ்சு போச்சு. கிளியரா? ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த நிகழ்வுக்கான ஸ்பெஷல் ஃபார்முலா ரெண்டு இருக்கு, அந்த மூணு ஃபார்முலா இருக்கு. அந்த மூணுமே பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து நம்ம சம்முக்கு அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த சாப்டர்ல ஹீட் இன்ஜின் ரெஃப்ரிஜரேட்டர் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் அதிகமா கேட்க வாய்ப்பு இருந்துச்சு. கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸ்ல ரெடியூஸ் பண்ண சிலபஸ்ல அந்த ரெண்டு டாபிக் மட்டும் இல்ல அப்படிங்கறனால இந்த ஐசோதெர்மல் ப்ராசஸ், அதாவது நான்கு வகையான நிகழ்வுகள் இருக்குல்ல, அந்த நிகழ்வுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இன்னொரு கொஸ்டின் ஜென்ரலா எது வேணா வரலாம். ஆனா அதுலயும் வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுல இந்த மூணு சமன்பாட்டை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு 90% வாய்ப்பு இருக்கு. PV power gamma equal to மாறிலி அப்படிங்கிறது தான் ஜென்ரலான ஒரு ஈக்குவேஷன், சமன்பாடு. எதுக்கு? வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுன்னு சொன்னாலே PV power gamma equal to மாறிலி தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். காமாங்கிறது என்னது? ஆல்ரெடி பார்த்தோம், வெப்ப பரிமாற்றம் இல்லா குணகம், அடியாபேட்டிக் கோஎஃபிஷியன்ட். அந்த காமாக்கு தான் ஆல்ரெடி ஃபார்முலா பார்த்தோம்ல, CP by CV. அந்த P into V power gamma போட்டாதான் மாறிலி கிடைக்கும். அப்படி கிடைச்சா இது என்னது? இது வந்து வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு அப்படின்னு அர்த்தம். சரி, பிரஷர் வால்யூம், அழுத்தம் மற்றும் பருமனை வச்சு ஒரு ஃபார்முலா பார்த்துட்டோம். அப்ப அழுத்தம் வெப்பநிலை, பருமன் வெப்பநிலையை வச்சு ஒரு ஃபார்முலா நம்ம இதை வச்சு ஆல்டர் பண்ணி கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க ப்ராசஸ் டெப்தா போக வேணாம், ஐடியா மட்டும் சொல்லிடுறேன். இப்ப நம்மளுக்கு PV is equal to nRT அப்படிங்கிற ஒரு நல்லியல்பு வாயு சமன்பாடு தெரியுமில்ல, அதுல pressure P is equal to nRT, V கீழே கொண்டு போனா டிவைடட் பை V வருமா இந்த ஈக்குவேஷன், அல்லது V is equal to nRT divided by P. இந்த மாதிரியான ரெண்டு டைப் ஆஃப் ஈக்குவேஷன் எடுத்து இதுல அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு டிஃபரெண்ட் ஈக்குவேஷன் கிடைக்கும். அது நம்மளுக்கு டெரிவேஷன் தேவை கிடையாது. என்ன பண்ணலாம், டைரக்டாவே அந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுங்க. அப்ப அழுத்தம் மற்றும் வெப்பநிலையை பொறுத்து சமன்பாடு என்ன வரும் அப்படின்னா P into 1 minus gamma into T power gamma equal to மாறிலி. புரியுதா? அப்ப பருமன் மற்றும் வெப்பநிலையை பொறுத்து பாத்தீங்கன்னா டைரக்டா ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். டிவி சார் நான் வி வச்சு ஃபர்ஸ்ட் டி சொல்றேன், ஓகே ஞாபகம் வச்சிருந்தா பரவாயில்ல. ஆனா ஷார்ட்கட்டா சொல்லணும் அப்படின்னா TV power gamma minus 1, T into V power gamma minus 1ங்கிறது என்னது? மாறிலி. கிளியரா? அந்த மூணு ஃபார்முலாவும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப பிரஷர் வந்து முதல்ல பிரஷர் பியா இருந்துச்சு, அதுக்கப்புறம் 64 மடங்கு பியா மாறிச்சு, அல்லது வந்து அழுத்தம் அப்படியே இருந்துச்சு, கன அளவு பாத்தீங்கன்னா வியா இருந்துச்சு, 32 பை வியா மாறிச்சுங்கிற மாதிரி நிறைய டைப் ஆஃப் கொஸ்டின் இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி மட்டுமே வரக்கூடியதா இருக்கு. ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த வெப்பநிலை மாறா நிகழ்வு பார்க்க போறோம். லாஸ்ட் ப்ராசஸ் இதுதான். இப்போ வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு வேற, வெப்பநிலை மாறா நிகழ்வு அப்படிங்கிறது வேற. வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுல அமைப்பிலிருந்து சூழலுக்கோ அங்கிருந்து இங்கேயோ வெப்பம் தான் பரிமாற்றம் ஏற்படாது. ஆனா இந்த இடத்துல வெப்ப பரிமாற்றம் ஏற்படலாம். ஆனா என்ன ஆகக்கூடாது? வெப்பநிலை மாறக்கூடாது. அது எப்படின்னு ரொம்ப டெக்னிக்கலா யோசிக்காதீங்க. இப்ப நம்ம உள்ளுறை வெப்பம்னு ஒண்ணு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அந்த உள்ளுறை வெப்பம்ங்கிறது என்னது? வெப்பநிலை மாற்றத்தை ஏற்படுத்தாம வெப்பத்தை உள்வாங்கிக்கிட்டு அதுதானே உள்ளுறை வெப்பம். அப்ப அந்த இடத்துல ஹீட் டிரான்ஸ்பர் நடக்குது, ஆனா என்ன சேஞ்ச் ஆகல? வெப்பநிலை சேஞ்ச் ஆகல. கரெக்டா? உள்ளுறை வெப்பம்னு பார்த்தோம்ல. சோ அதை ஐடியா ஞாபகம் வச்சுங்க. இதுல என்ன மாறாது? வெப்பநிலை மாறாது. மாறலன்னா டெல்டா யூக்கு எப்பயுமே இந்த formula NCV delta T. Delta T என்னது? இந்த இடத்துல ஃபைனல் டெம்பரேச்சர் மைனஸ் இனிஷியல் டெம்பரேச்சரா, இறுதி வெப்பநிலை மைனஸ் ஆரம்ப வெப்பநிலை. இங்க எப்பயுமே வெப்பநிலை சேம் அப்படிங்கறதுனால மைனஸ் பண்ண என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். சோ இந்த வெப்பநிலை மாறா நிகழ்வுல டெல்டா you zero. டக்குன்னு யோசிச்சு பாருங்களேன், பருமன் மாறா நிகழ்வுல எது ஜீரோ? பருமன் மாறக்கூடாதுன்னா டெல்டா we zero. Delta we எதுக்கு ஜீரோ ஆகும்? செய்யப்பட்ட வேலை ஒர்க் டன் இருக்குல்ல, W is equal to P delta V, அது ஜீரோ ஆகும். டக்கு டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேவா? சோ அதே மாதிரி முதல் விதிப்படி Q is equal to W plus delta U. இங்க டெல்டா U ஜீரோங்கிறனால Q W equal. சரிங்க சார், இப்ப Q வந்து ஆல்ரெடி என்ன சொன்னீங்க? நிகழ்வை பொறுத்து மாறக்கூடியது. அப்ப NCT delta T போட்டுடலாமா? ஏன்னா இந்த வெப்பநிலை மாறா நிகழ்வு தானே, அப்படி ஒரு ஈக்குவேஷன் கிடையாது. சோ இங்க செய்யப்பட்ட வேலைக்கான சமன்பாடை வந்து ஒரு பெரிய டெரைவ் பண்ணி கண்டுபிடிப்பாங்க ஈக்குவேஷன் போட்டு. ரொம்ப சிம்பிள் தான், பட் நம்மளுக்கு தேவையில்லை. இங்க W Q equal வரனால செய்யப்பட்ட வேலைக்கான ஃபார்முலாவை கண்டுபிடிச்சு அதை எடுத்து என்ன பண்றாங்க? Q க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபார்முலா டைரக்டா ஞாபகம் வச்சுங்க. பருமன் பொறுத்து, அதாவது வால்யூமை பொறுத்து ஈக்குவேஷன் என்ன அப்படின்னா W சரி Q சரி nRT ln. Ln அப்படின்னா logarithm to the base E. Logarithm கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? அதுல பேஸ் 10 அப்படிங்கிறது நார்மலா நம்ம டேபிள் போட்டு கண்டுபிடிக்கிறது. ஆனா பேஸ் இ அப்படிங்கறத என்ன சொல்லுவாங்க? சிம்பிளா லான் அப்படின்னு சொல்லுவாங்க. Ln V2 by V1. நம்மளுக்கு இது வெப்பநிலை மாறா நிகழ்வு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வெப்பநிலை மாறாமல் இருக்கும் போது மீதி ரெண்டு பேர் யாரு? அழுத்தம் மற்றும் பருமன். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் விகிதமா அமைவாங்க. அப்போ V2 by V1 இதுக்கு வருது அப்படின்னா P1 by P2 எதுக்கு வந்துரும்? இதுக்கு வந்துரும். அப்ப சேம் ஃபார்முலா அப்படியே காப்பி பண்ணி V2 by V1 பதிலா என்ன பண்ணிடலாம்? P1 by P2 போட்டுடலாம். ஓகே, ஞாபகம் வச்சுக்க இந்த ரெண்டு ஃபார்முலாவும் வெப்பநிலை மாறா நிகழ்வுக்கு மட்டும்தான் ஒரு ஃபார்முலா பெருசா இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஒன்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே ஃபார்முலா ரிப்பீட் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, PV வரைபடம். இப்போ வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுக்கும் வெப்பநிலை மாறா நிகழ்வுக்கும் சேர்த்து ஒட்டுக்கா போட்டிருக்கேன். எதுக்கு? ஏன்னா இது ரெண்டுமே பாக்குறது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். இது கரெக்டா டிஃபரன்ஷியேட் பண்ண, வேறுபடுத்தி பார்க்க தெரிஞ்சாதான் வரைபடத்தை வச்சு மட்டுமே சம் கேட்பாங்க. தெர்மோடைனமிக்ஸ்ல ஒரு வரைபடம் கொடுத்துட்டு இதுல எது வந்து வெப்பநிலை மாறா நிகழ்வு, எது வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுன்னு கேட்டாங்கன்னா இதுல பார்த்து கண்டுபிடிக்க தெரியும். தனியா ஒரு வரைபடம் கொடுத்துட்டு கேட்க மாட்டாங்க, கம்பேர் பண்ற மாதிரி தான் கேட்பாங்க. அப்ப இது ரெண்டுல இது வந்து வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு, இது என்னது வெப்பநிலை மாறா நிகழ்வு. இது ரெண்டுல எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
சாய்வு, அதாவது டெக்னிக்கலா சொல்லணும், இயற்பியல் ரீதியா சொல்லணும்னா எதுக்கு சாய்வு ஜாஸ்தியோ அதுதான் வந்து வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப சாய்வுங்கிறது எப்படி தோணும் உங்களுக்கு? இப்படி நல்லா பின்பக்கமா சாஞ்சிருந்தா அதுதானா அப்படின்னா இதுதான் ரொம்ப சாஞ்சிருக்கு அப்படி மீனிங் கிடையாது. சாய்வு அப்படிங்கிறத சறுக்கல் அப்படிங்கிற லாஜிக்ல பேசுவோமே. இப்போ இது ரெண்டுமே மேல உட்காந்து நீங்க கீழே சறுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டுலயுமே என்ன பண்ணலாம், சறுக்கிட்டு கீழே வரலாம். உராய்வு இல்லாத ஒரு சறுக்கல் தளம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டுல நான் எதுல உட்கார்ந்து வரும்போது என்னுடைய சறுக்கல் வேகம் ஜாஸ்தியா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுலயா இதுலயா? இதுலதான் ரொம்ப பீக் ஜாஸ்தியா இருக்கு. அப்ப வரும்போது வேகமா இதுலதான் வருவேன் இதை விட, அப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்போ ரெண்டு வரைபடம் இருக்கு, ரெண்டுமே மேல இருந்து கீழே வர்ற மாதிரி இருக்கு. ரெண்டுல நான் எதுல சறுக்கல் விட்டு கீழே வந்தேன்னா ரொம்ப வேகமா வருவனோ அதுதான் என்னுடைய வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுக்கான வரைபடம். ரொம்ப சில்லியா இருக்கேன் சார், ஷார்ட்கட் ரொம்ப ஈஸி, இது ஞாபகம் வச்சுக்கிறதா பெட்டர். Because சாய்வுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா ரொம்ப சாஞ்சிருக்கேன்ற மீனிங் எடுத்து நிறைய பேர் தப்பு பண்ற வாய்ப்பு இருக்கு. சோ இது ஞாபகம் வச்சுங்க. அப்போ எதுல வேகமா வர முடியும்? இதை விட இதுல தான். அப்ப இது வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுக்கான வரைபடம், இது வெப்பநிலை மாறா நிகழ்வுக்கான வரைபடம். சோ அடுத்து என்ன பண்ண போறோம்? நான்கு நிகழ்வுகளிலும் விரிவாக்கம் ஏற்படும் போது என்ன, அமுக்கும் போது என்ன? அதாவது ரெண்டு டைப் ஆஃப் ப்ராசஸ் தான் மெயினா நம்ம தெர்மோடைனமிக்ஸ்ல பார்ப்போம். ஒன்னு எக்ஸ்பான்ஷன், இன்னொன்னு கம்ப்ரெஷன். அதாவது ஒரு வாயுவை விரிவாக்கம் ஏற்படுத்துறோம், வால்யூம் அதிகமாகுது பருமன், அப்படின்னு என்ன பண்ணுவோம், அமுக்குவோம். இந்த ரெண்டு ப்ராசஸ் நடக்கும் போதுமே இந்த நாலு வகையான நிகழ்வுகளிலும் நடத்தினா அதோடைய வரைபடம் எப்படி இருக்கும் நல்லா பாருங்களேன். இப்ப எல்லா இடத்துலயுமே என்ன ஆகுது, வால்யூம் வந்து என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது ஒரு ப்ராசஸ் தவிர. இப்ப இதுல 1 2 3 4 4 ப்ராசஸ் போட்டிருக்கேன். இதுல W4 வந்து 0. Wன்னு என்ன, செய்யப்பட்ட வேலையின் மதிப்பு. W4ங்கிறது பருமனுடைய அச்சுக்கு செங்குத்தா இருக்கிறனால இது மூலியமா செய்யப்பட்ட வேலையை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது பருமன் மாறா நிகழ்வு. பருமன் மாறா நிகழ்வுல செய்யப்பட்ட வேலை என்ன, 0வா? அப்ப மீதி 3 பேர் இருக்கிறாங்க. இந்த 3 பேர்ல 1 யாரு, அழுத்தத்துடைய அச்சுக்கு செங்குத்தா இருக்கா, அப்ப அது அழுத்தம் மாறா நிகழ்வு. திரும்ப யோசிச்சு பாருங்க, 2 இருக்கு 3 இருக்கு. இந்த 2 பேர்ல ஒருத்தர் வந்து வெப்பநிலை மாறா நிகழ்வு, இன்னொருத்தர் வந்து வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. எப்படி ஈஸியா கண்டுபிடிக்க சொன்னேன்? எதுல உட்கார்ந்து வந்தா ரொம்ப வேகமா வருவீங்களோ அதுதான் உங்களுடைய வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு, அடியபேட்டிக். அப்போ செகண்டை விட தேர்ட்ல ரொம்ப ஸ்பீடா வருவீங்களா? அப்ப இதுதான் வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. இது என்னது, வெப்பநிலை மாறா நிகழ்வு. ரொம்ப ஈஸி தானே. அப்போ பரப்பு எப்படி சார் அதிகம் சொல்றாங்க? 1 ரொம்ப அதிகம், 2 ரொம்ப கம்மி, 3 அதை விட கம்மி அப்படின்னா பரப்பு நான் வந்து ஆல்ரெடி பேசியிருந்தேன். செய்யப்பட்ட வேலை வந்து இன்டகிரேஷன் ஆஃப் பிடிவி அப்படிங்கிற ஃபார்முலா நம்ம கண்டுபிடிக்கலாம். பிரஷர் மாறும் போது அழுத்தம் மாறுது, கன அளவு மாறுது அப்படிங்கிறப்போ. அப்படி இல்லைன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? பிவி வரைபடத்திற்கான பரப்பை கண்டுபிடிக்கும் போது நீங்க என்ன பண்ணலாம், செய்யப்பட்ட வேலைக்கான மதிப்பை கண்டறியலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ப்ராசஸ்க்கான மொத்த பரப்புங்கிறது டாப் டு பாட்டம், இது ஃபுல்லா அப்ப இதுக்கு பரப்பு ரொம்ப ஜாஸ்தியா, மேல இருந்து ஃபுல்லா இவ்வளவு பெரிய பரப்பு இருக்குல்ல, அப்ப அதுக்கு செய்யப்பட்ட வேலையின் மதிப்பு அதிகம். செகண்ட் ப்ராசஸ்க்கு இங்க இப்படி போகுதா, இதான் தரை, இது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ்க்கு, செகண்ட் ப்ராசஸ்க்கு, அப்ப இதுதான் பரப்பு. தேர்ட் ப்ராசஸ்க்கு இவ்வளவுதான், ஃபோர்த் ப்ராசஸ்க்கு இப்படி இருக்கா, அதுக்கு பரப்பே கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ரொம்ப பரப்பு அதிகம், ஸோ செய்யப்பட்ட வேலை அதிகம். செகண்டுக்கு அதை விட கம்மி, தேர்டுக்கு அதை விட கம்மி. இப்படிதான் நம்ம டயக்ராம் பார்த்து கண்டுபிடிக்கணும். இதுவும் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. வெறும் வரைபடத்தை பார்த்து செய்யப்பட்ட வேலை எதுல அதிகம் எது கம்மின்னு கண்டுபிடிச்சீங்கன்னா போதும், 4 மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? சரி, இதே மாதிரி 4 நிகழ்வுகளிலும் கமுக்கும் போது, அதாவது கம்ப்ரஷன் பண்ணும் போது, ஒரு வாயுவை அமுக்கும் போது அதோடைய வரைபடம் எப்படி சேஞ்ச் ஆகும் இந்த 4 நிகழ்வுகளிலும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த டயக்ராம் என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் நல்லா பாருங்களேன். ஒரு வாயு வந்து விரிவாக்கம் ஏற்படும் போது இப்படி போகும், டயக்ராம் இப்படி போகும். இதே கம்ப்ரஷன் ஏற்படும் போது இந்த பக்கம் கீழ இருந்து இப்படி மேல போகும். ஓகேவா? ரைட். சோ இந்த இடத்துல இது முதல் நிகழ்வு, இரண்டாவது, மூணாவது, நாலாவது. முதல் நிகழ்வு பாத்தீங்கன்னா பருமனுடைய அச்சுக்கு செங்குத்தா இருக்கா, அப்ப இது பருமன் மாறா நிகழ்வு. நாலாவது அழுத்தத்துடைய அச்சுக்கு செங்குத்தா இருக்கா, அப்ப இது அழுத்தம் மாறா நிகழ்வு. இது ஆல்ரெடி பார்த்தது ரொம்ப ஈஸி. ரெண்டாவது மூணாவது எடுத்துங்களேன். சார் நான் வந்து மேல இதுல பார்த்தேன், இதுல கீழே தான் வெப்ப பரிமாற்றம் இல்ல நிகழ்வு இருந்துச்சு, அப்ப இங்கேயும் கீழே தான் வருமா? அப்படி மீனிங் கிடையாது. நான் என்ன சொன்னேன், எதுல உட்கார்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சறுக்கலுடைய வேகம் ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், ஞாபகம் வச்சுங்க. இதை விட எனக்கு இதுதான் ரொம்ப வேகமா கீழே வருவேன், கரெக்ட் தானே? அப்ப இரண்டாவது தான் வெப்ப பரிமாற்றம் இல்ல நிகழ்வு, மூணாவது என்னது? வெப்பநிலை மாறா நிகழ்வு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? கிளியர் தானே? அப்போ W1 இங்க 0. ஏன் பருமன் மாறா நிகழ்வுல பருமன் மாறாட்டி செய்யப்பட்ட வேலை மதிப்பு 0. அப்ப இந்த 3 பேர்ல யாருக்கு செய்யப்பட்ட வேலை ஜாஸ்தி, யாருக்கு பரப்பு ஜாஸ்தி? 2க்கு ஜாஸ்தி, 3க்கு அதை விட கம்மி, 4க்கு அதை விட கம்மின்றனால ஒர்க் டன்னுடைய அதிகபட்ச வேல்யூ 2க்கு தான் இருக்கும், 3 4. இதுக்கேத்த என்ன நிலை என்ன நிகழ்வு அப்படிங்கறத பாத்துங்க. கிளியரா? ரொம்ப ஈஸி. இதுல இருந்து கொஸ்டின் அடிக்கடி கேட்டே இருக்கிறாங்க, தெளிவா பார்த்து வச்சுங்க. சோ லாஸ்ட் ஹெட்டிங் இதுல பார்க்க போறது வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதோட இரண்டாம் விதி வந்து ரிமூவ் பண்ணிட்டதா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. இரண்டாம் விதி அப்படிங்கிறது அதான் நியூட்டன்ஸ் சாரி தெர்மோடைனமிக்ஸ் உடைய செகண்ட் லா அப்படிங்கிறது வந்து சிலபஸ்ல இருக்கு. ஆனா அது சம்பந்தமான பயன்பாடு இருக்குல்ல, ஹீட் இன்ஜின் ரெஃப்ரிஜரேட்டர், அதை மட்டும் தான் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. சோ ஸ்டேட்மெண்ட் பேஸ் தான் இதை வச்சு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. வெப்ப இயக்கவியலுடைய இரண்டாம் விதியை இரண்டு கூற்றுகளா பிரிக்கிறாங்க. ஏன்? Because இரண்டு பேரும் சொல்றது தனித்தனி விஷயங்கள் அப்படின்னு கூர்ந்து ஆராய்க்கும் போது நம்மளுக்கு தெரியுது. ஆனா கொஞ்சம் வெளிப்படையா வெளியிருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இல்லையே, ரெண்டு பேரும் சொல்றது கிட்டத்தட்ட ஒரே விஷயத்தை கன்வே பண்ற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு தோணுனால என்ன பண்றாங்க, வெப்ப இயக்கவியலுடைய இரண்டாம் விதியை இரண்டு கூற்றுகளா பிரிக்கிறாங்க. ஒரு கூற்றை யார் சொல்றா? கெல்வின் பிளாங்க் கூற்று. இரண்டாவது கூற்று யாரு? கிளாசியஸ் கூற்று. கெல்வின் பிளாங்க் கூற்று என்னன்னா, இப்போ நீங்க ஒரு வண்டி ஓட்டுறீங்கன்னு வைங்களேன், 1 லிட்டர் பெட்ரோல் எடுக்கிறீங்க. அந்த 1 லிட்டர் பெட்ரோலுக்கு நீங்க கொடுத்த எரிபொருள் மொத்தமுமே வேலையா மாறிடுமா? எந்த விதமான ஆற்றல் இழப்பு இருக்காதா அப்படின்னா கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா வெப்பம் மூலியமாவோ உராய்வு மூலியமாவோ இல்ல சத்தம் மூலியமாவோ ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு ஆற்றல் இழப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப 100% எஃபிஷியன்சியோட, ஓகேவா, திறனோட ஒரு இன்ஜினை தயாரிக்க முடியுமானா முடியாது. அப்படி முடியாதுன்னு சொல்றதுதான் என்னது கெல்வின் பிளாங்க் கூற்று. அதாவது கொடுக்கப்பட்ட ஆற்றலை முழுவதுமாக வேலையாக மாற்றக்கூடிய ஒரு இயந்திரத்தை வடிவமைக்க முடியாது, கண்டிப்பாக ஆற்றல் இழப்பு இருக்கும். அதுதான் கெல்வின் பிளாங்க் கூற்று. கிளியரா? ரைட். அடுத்து கிளாசியஸ் கூற்று. கிளாசியஸ் கூற்றை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஜெனரல் ஐடியா பேசலாமே. வெப்பம் எங்க இருந்து எங்க டிரான்ஸ்பர் ஆகும்? வெப்பநிலை அதிகமா இருக்கிற பொருளில் இருந்து வெப்பநிலை குறைவா இருக்கிற பொருளுக்கு தான் எப்பயுமே வெப்ப பரிமாற்றம் ஏற்படும். ரெண்டுலயும் வெப்பநிலை சமமா இருந்தா ஞாபகம் இருக்கா? வெப்ப இயக்கவியலுடைய பூஜ்ஜிய விதி, வெப்ப சமநிலை, தெர்மல் ஈக்விலிபிரியம் ஒரு வார்த்தை பார்த்திருப்போம், கரெக்டா? அப்ப இங்க இருந்து இங்க அல்லது இங்க இருந்து இங்க வெப்ப பரிமாற்றம் ஏற்படணும்னா ரெண்டு பேத்துக்கு வெப்பநிலை மாறுபாடு இருக்கணும். எங்க இருந்து எங்க போகும்? அதிக வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலைக்கு டிரான்ஸ்பர் ஆகும். ஆனா இப்படி மாத்தி போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறைந்த வெப்பநிலையில் இருக்கிற பொருளிலிருந்து எந்த ஹெல்ப்புமே பண்ணாம, எந்த வித வேலையும் பண்ணாம அதிக வெப்பநிலையில் இருக்கிற பொருளுக்கு போகுமானா போகாது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஏசி எடுத்துக்கங்க, ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கங்க. ஏசி தான் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த இடத்துல 25 டிகிரி செல்சியஸ் இருக்குன்னு வைங்களேன், வெளியே வந்து ஒரு 20 டிகிரி தான் இருக்கு. எங்க அதிகம்? இங்க அதிகம், வெளியே கம்மி. இப்ப நான் ஜன்னலை திறந்து விட்டேன் அப்படின்னா இங்க இருக்கிற ஹீட் எல்லாம் என்ன ஆகும்? வெளியே போகும். ஏன்? ஏன்னா இங்க 25 அதிகம், வெளியே 20 கம்மி. அதிக வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலைக்கு தானா டிரான்ஸ்பர் ஆயிடும். இது எப்ப ஸ்டாப் ஆகும்? ரெண்டுமே 20 டிகிரி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டாப் ஆயிடும். நான் சொல்றது புரியுதா? இதுவே வெளியே 40 டிகிரி செல்சியஸ் இருக்கு, அவ்வளோலாம் போகக்கூடாது வேண்டிக்குவோம். பட் வெளியே 40 டிகிரி செல்சியஸ் இருக்கு, உள்ள 20 தான் இருக்கு. இப்ப ஜன்னலை திறந்து விட்டா உள்ள இருக்கிற ஹீட்டா வெளியே போகும், வெளியே இருக்கிற ஹீட் தான் உள்ள வரும். எது வரைக்கும்? வெளியே இங்கேயும் சமமாகிற வரைக்கும். லாஜிக் புரியுதா? அப்போ ஏசி ஆன் பண்ணும்போது என்ன பண்றோம்? வெளியே ஆல்ரெடி 20 இருக்கு, இங்கேயும் 20 இருக்கு அப்படின்னா இதை இன்னும் குறைக்க பாக்குறோம், 19, 18, 17ன்னு. அது எப்படி சாத்தியமாகுது? ஏசி உள்ள மாட்டுறாங்கன்னா வெளியே ஒரு மிஷின் வைப்பாங்க, பாத்திருக்கீங்களா? சூடா ஓடிக்கிட்டே இருக்குமே நம்மளுக்கு, அதுதான் கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்க. அந்த கம்ப்ரஸர் செய்யக்கூடிய வேலையினால நம்மளுக்கு என்ன பண்ணுது? குளிர்வா இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வெப்பத்தை உறிஞ்சி உறிஞ்சி ஆல்ரெடி வெப்பம் அதிகமா இருக்கிற இடத்துல வெப்பத்தை பரிமாற்ற முடியும். எப்போ? நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அது பாசிபிள். அதுதான் அவங்க சொல்றாங்க. எந்தவித உதவியும் இல்லாம குளிர்வான பொருளிலிருந்து வெப்பத்தை உறிஞ்சி வெப்பம் அதிகமா இருக்கும் பொருளுக்கு வெப்பத்தை பரிமாற்றுவது அப்படிங்கிறது இயலாத காரியம். மாத்தவே முடியாதுன்னு சொல்லல, அப்படி எந்தவித உதவியாவது பண்ணீங்கன்னா மாத்தலாம். எந்த ஒர்க்கும் பண்ணாம குளிர்வான பொருளிலிருந்து வெப்பமான பொருளுக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம் ஹீட் அப்படிங்கிறது முடியவே முடியாதுன்னு சொல்றதுதான் என்னது? கிளாசியஸ் கூற்று.
கிளியரா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த தெர்மோடைனமிக்ஸ் உடைய கான்செப்ட் எல்லாமே நம்ம மேக்ஸிமம் ஃபுல்லாவே பார்த்துட்டோம். ஓகேவா? ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் திரும்ப ஒரு தடவை என்ன பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணிக்கிங்க. இதெல்லாம் உட்கார்ந்து முடிச்சதுக்கு அப்புறமா தெளிவா சம்சையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் சாலிடா அட்டன் பண்ணலாம். அதுல உங்க லக்கு நல்லா இருந்துச்சுன்னா டயக்ராமை பேஸ் பண்ணி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டைம் மிச்சம், தப்பு இல்லாம ஆன்சரும் பண்ணிடலாம். கிளியரா? அப்ப இந்த சாப்டர் கரெக்டா படிச்சிருக்கீங்க, நியூமெரிக்கல்ஸும் பார்த்துங்க, ரெண்டு கொஸ்டின் சால்வ் பண்ணிடலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.